தெள்ளார் ஒன்றிய குழு கூட்டத்தில் இரும்புலியிலிருந்து சேனல் கிராமம் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஜல்லி சாலை அமைக்க வேண்டும் என கவுன்சிலர் கோரிக்கை வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் பிடிஓ அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. பிடிஓ சீனிவாசன், துணை சேர்மன் விஜயலட்சுமி தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிடிஓ மயில்வாகனம் அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் பேசியது, இரும்புலி சேனல் கிராமம் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஜல்லி சாலை அமைக்க வேண்டும் என்றும், வெடால் மகமாயி திருமணியில் இணைப்பு சாலை பகுதியில் பழனியர் நிழற்குடை அமைக்க வேண்டும் என்றும், மகமாயி திருமணியில் திறந்தவெளி கிணறு, ஆச்சமங்கலம் மேட்டு காலனி பகுதியில் மயான பாதை அமைக்க வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒன்றிய கவுன்சிலர்கள் பேசினர். இதற்கு பதிலளித்த ஒன்றிய சேர்மன் கமலாட்சி இளங்கோவன், வரும் நிதியில் கவுன்சிலரின் கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று பேசினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள், பொறியாளர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.